கல்யாணம் முடிஞ்சு ஒரு குடும்பத்துல ஒரு பெண் என்ட்ரி ஆகுறாங்க. என்ட்ரி ஆன பிறகு அவங்களுக்கு பின்னாடி வர ரெஸ்பான்சிபிலிட்டி பத்தி நம்ம பேசுறோம். ஆனா ஆண்களே சிந்திக்க வேண்டும். ஆண்களே, மாமியார் வீட்டுல ஒரு நாளோ ரெண்டு நாளோ போய் தங்குறோம், நல்லா வயிறு புடைக்க சாப்பிட்றோம், எப்படா இங்கேருந்து கிளம்புவோம்னு யோசிக்கிற ஆண்களை நினைச்சு பாருங்க. சொந்த வீடு, பெத்தவங்க பிறந்தவங்கன்னு எல்லாத்தையும் விட்டுட்டு மாமியார் வீடே கதியா இருக்கிற பெண்களோட நிலையை நம்ம சிந்திச்சு பார்க்கணும். வேலைக்கு போறோம், சம்பாதிக்கிறோம், கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணுமான்னு சொல்லிட்டு போயிடுறோம். ஆண்களை நன்றாக சிந்திக்க வேண்டும். டிவி ஷோஸ்ல பார்த்துட்டு அவங்க அது கேட்குறாங்க, இவங்க இது கேட்குறாங்கன்னு சொல்றோம். ஆனால் எல்லா பெண்களும் அவ்வாறு இல்ல மக்களே. அடுப்புல பத்த வைக்கிற பால்ல இருந்து பாத்ரூம்ல ஊத்துற பினாயில் வரைக்கும் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா வாங்கி எப்படிரா 100 ரூபா சேமிக்கலான்னு யோசிக்கிற பெண்களும் நம்ம இந்த சொசைட்டியில் இருக்கத்தான் செய்கிறார்கள். வாரத்துக்கு ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை ரெஸ்ட் எடுக்கலான்னு வீட்டுக்கு வருவோம். ஆனா அந்த ஒரு நாள் அவங்க எந்த வேலையும் செய்ய விடாம, அவங்கள எதிர்பார்க்கவும் செய்யாம எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சு பாருங்க. அப்பொழுது புரியும் ஒரு குடும்ப சுமை, ஒரு நாள் ஆகிற செலவு என்னன்னு அப்பொழுது உங்களுக்கு புரியும். ஆண்களே, அவங்க பெருசா இதெல்லாம் கேட்கல, அவங்க கூட கொஞ்ச நேரம் உட்காந்து ரிலாக்ஸா பேசுங்க. அவங்களுடைய ஆசை என்ன, அவங்களுடைய ப்ராப்ளம் என்ன, எல்லாத்தையும் கேளுங்க, கேட்டு தெரிஞ்சுக்கங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, உங்களில் மிகச்சிறந்தவர் யார் தெரியுமா? உங்களுடைய மனைவிடத்திலையும் உங்களுடைய பிள்ளைகளிடத்திலையும் யார் சிறந்தவரோ அவர்தான் உங்களில் மிக சிறந்தவர். நீங்க பெஸ்ட்னு ப்ரூவ் பண்ணு நினைச்சீங்கன்னா உங்களுடைய மனைவியிடத்திலையும் உங்களுடைய பிள்ளைகளிடத்திலையும் நீங்க ப்ரூவ் பண்ணுங்க. வேற யார்கிட்டயும் நீங்க ப்ரூவ் பண்ணுன்ற அவசியமே கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தையை வாழ்க்கையாக ஆக்கி அல்லாஹ் நம்முடைய வாழ்வில் வளத்தையும் நலத்தையும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன்.